எதிர்த்து போராடக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கான அமைப்பு. இந்த சொல்லுவாங்களா, அந்த ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட போகிறாங்க. வாழ்க்கையில் நாம் இது வரைக்கும் செயல்படாத மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் அந்த அமைப்பெல்லாம் விட்டுட்டு வெளியே வரப்போகிறீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள், கடன் பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் முறியடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. One by one one by one உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரத்துக்கான மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதமே நீங்கள் எழுதி கூட வச்சுங்க. தை மாதம் கன்னிராசிகாரங்க இது வரைக்கும் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிர பகவான் நிலைமை மாறி உச்சம் பெறட்டும். நம்மளுக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். இந்த தை மாதமே உங்கள் நிலைமையெல்லாம் மாற்றித்தரும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடும். இது வரைக்கும் வராத செல்வங்கள், அதாவது நம்மளுக்கு வரலங்க, கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்தால் பிரச்சனையிலேருந்து நான் விடுபட்டு வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சுக்கிரன் மாதம் இடம்பெயரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் போது, செல்வத்தை சேர்க்க வைக்க போது. லாட்டரி யோகம் எதனா எதிர்பார்த்துருந்தா லாட்டரி சீட்டு வாங்கி நான் ஏதோ ஏதோ பண்ணுறேங்க, இந்த லாட்டரி சீட்டு எனக்கு அமைப்பெல்லாம் கிடைக்குமானா தை மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி வெற்றி வெற்றி. தொட்டதெல்லாம் வெற்றி வருதுங்க, எப்படி தான் வருதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இறைவன் நம்மளுக்கு தானாக தந்திரளக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். கண்டகச்சனி அனுபவிக்க போகிறோம். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் எதை எதில் நாம் வச்சுருந்தோமோ அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு என்ன சொல்லுவாங்களா, இறைவனுடைய பாதம், சிவபெருமானுடைய பாதம், அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தை நாம் பிடிச்சிக்கணும். அந்த லேலியா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை நாம் வழிபட வேண்டும். காதல் திருமணம் முக்கியமாக கைகூடக்கூடிய காலம் இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தொட்டதெல்லாம் வெற்றின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு திருமணம் எல்லாம் முடிஞ்சதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது எப்படி, அதுதான் சொல்கிறது, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிற மாதிரி இந்த தை மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தை மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதாவது வருடத்தின் நம்மளுக்கு முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பினை தரக்கூடிய மாதமாகவும், இறைவன் கொடுத்த மாதத்தில் பெரிய மிகுந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வழி பிறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் இருக்குது. இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி இந்த தை மாதம் இறைவன் என்னென்ன நம்மளுக்கு கொடுக்க போறார். இனிய புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்மளுக்கு ஆரம்பமே வெற்றி வெற்றி. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அதுதான் மெயின். நம்மளுக்கு சூரியன் நிலைப்பாடை வைத்து தான் மாதங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது தை மாதம். இது வரைக்கும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுல வீட்டிருந்தார். அவர் இடம்பெயர்ந்து மகரம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலம். இது வரைக்கும் மதிநுட்பம் என்று சொல்லக்கூடிய வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொந்தரவான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அவை எல்லாம் இந்த ஒன்னாந்தேதியிலிருந்தே மாறப்போகுது. விரயம் விரயம் என்று சொல்லியிருந்தோம், எல்லாத்தையுமே நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கன்னி ராசிக்கு எல்லாருமே வந்து கண்டகச்சனி வருது, அது வருது, பத்தில் குரு வர எல்லாம் வந்தாலும் கன்னி ராசிக்காரங்க பயப்படக்கூடிய நிலைமையில இல்லை. எதிர்த்து போராடக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கான அமைப்பு. இந்த சொல்லுவாங்களா, அந்த ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட போகிறாங்க. வாழ்க்கையில் நாம் இது வரைக்கும் செயல்படாத மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் அந்த அமைப்பெல்லாம் விட்டுட்டு வெளியே வரப்போகிறீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள், கடன் பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் முறியடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. One by one one by one உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரத்துக்கான மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதமே நீங்கள் எழுதி கூட வச்சுங்க. தை மாதம் கன்னிராசிக்காரங்க இது வரைக்கும் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு. நான் இழந்துட்ட சாமி, நிறைய இழந்துட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தை மாதம் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. திடீர் திருமண யோகத்தை ஏற்படுத்தி தரும். திடீர்னு பார்த்தோன்னா திருமணமெல்லாம் பந்தமெல்லாம் உருவாகிடும். டக்கு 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 இந்த மாசத்துல என்னதான் நடக்குதுன்னே தெரியல சுவாமி, டக்குன்னு இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னு எப்படி நடந்ததுன்னே தெரியல, எப்படி இதெல்லாம் நான் மாற்றம் எல்லாம் கொடுக்குது இறைவன் நம்மளுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்குறாரு. தை மாதம், அதாவது தை பிறந்தால் மழை பிறக்கும் தங்கமே தங்கம். என்ன சொல்லுங்கன்னா, இந்த நெல் முதல் கொண்டு எல்லாத்தையும் விளைவிக்கிறதுக்கு ஆண்டு மாதம் என்று சொன்னால் அது தை மாதம். விடிவு தருகின்ற மாதம் என்று தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஐந்தாம் இடத்துக்கு செல்வது, அதுவும் இல்லாமல் ராசிநாதனும் ஒரு ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவரும் ஐந்தாம் இடத்துக்கு செல்வதும், வேலை வாய்ப்பில் இழந்தவருக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போதும். அதுவும் இல்லாமல் பதினோராம் இடத்துல இருந்து வந்த செவ்வாய் பகவானும் வக்கர நிவர்த்தி ஆபத்தில் வக்கரத்துக்கு வர்றதால உங்களுக்கு தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், லாபம் தரக்கூடிய விஷயம், வேலையில் வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், உடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடெல்லாம் one by one one by one less ஆகும். அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொண்டிருந்த சுக்கிர பகவான் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதவோ டேக் அவுட் பண்ணி நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படியே போயிட்டு இருக்கையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்ற மாதிரி ஏழாம் இடத்துல சென்று திடீர் வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடவர். நம்மளுக்கு தை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுமையோடு இருங்க. சுக்கிர பகவான் நிலைமை மாறி உச்சம் பெறட்டும். நம்மளுக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். இந்த தை மாசமே உங்கள் நிலைமையெல்லாம் மாற்றித்தரும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடும். இது வரைக்கும் வராத செல்வங்கள், அதாவது நம்மளுக்கு வரலங்க, கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்தால் பிரச்சனையிலேருந்து நான் விடுபட்டு வெளியே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சுக்கிரன் மாதம் இடம்பெயரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் போது, செல்வத்தை சேர்க்க வைக்க போதும். லாட்டரி யோகம் எதனா எதிர்பார்த்துருந்தா லாட்டரி சீட்டு வாங்கி நான் ஏதோ பண்ணுறேங்க, இந்த லாட்டரி சீட்டு எனக்கு அமைப்பெல்லாம் கிடைக்குமானா தை மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி வெற்றி வெற்றி, சக்ஸஸ் காட்ட போகிறீங்க. நீங்கள் ஒரு ஒரு நல்ல பீரியட் என்று கூட சொல்லும். இந்த நேரத்தில் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் இனிதே வருகின்றது. வேலை இடம் பார்த்த விஷயங்களுமோ, மாமியார் வீட்டு சொத்துக்கள் வந்து அதிலேருந்து நான் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவேன் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சேல்ஸ் ஆகலை, இடம் சேல்ஸ் ஆகலை, ஒரு பொருள் முதல் போட்டு அப்படியே நின்று கிடக்குதுன்னா அவையெல்லாம் விற்பனைக்கு சரியான முறையில் வரலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அனுகூலம் அனுகூலம் அனுகூலம், தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அனுகூலத்தை நாம் பெறப்போகிறோம். தொட்டதெல்லாம் வெற்றி வருதுங்க, எப்படி தான் வருதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இறைவன் நம்மளுக்கு தானாக தந்திரளக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். கண்டகச்சனி அனுபவிக்க போகிறோம். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் எதை எதில் நாம் வச்சுருந்தோமோ அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு என்ன சொல்லுவாங்களா, இறைவனுடைய பாதம், சிவபெருமானுடைய பாதம், அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தை நாம் பிடிச்சிக்கணும். அந்த லேலியா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை நாம் வழிபட வேண்டும். இந்த நேரத்தில் அவர்களெல்லாம் நாம் திருவடி பிடிச்சிக்கினா போதுமானது. அந்த ராம நாமத்தை நித்தமும் எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை ஏழரை சனியோ கண்டகச்சனியெல்லாம் வரும்பொழுதெல்லாம் இறைவனுடைய நாமம் என்று சொல்லக்கூடிய அசமத சனி கூட இருக்கட்டும், ராம் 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 ராம், அந்த ராம எழுத்து நீங்கள் உச்சரித்து கொண்டால் இருந்தாலே போதும். லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு சொன்னாவே போதும். யோக நரசிம்மா, இறைவன் உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை பெறுவார். அந்த சனி பகவானுடைய பார்வையே நம்மளுக்கு வெற்றி தரக்கூடிய மாதங்களாகவும் ஆண்டுகளாகவும் மாறிவிடும். இறைவன் தான் நாமமே, நாமனிசு கிடையாது. நாம எழுத்துக்குத்தான் வேல்வேஷன். பேசுகின்ற பேச்சு வேலாயுதன் கிடையாது, வேலாயுதன் என்று சொல்லக்கூடிய பேருக்கு தான். ஜோதிடர் அவர் ஜோசிகாரங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, வேலாயத்துக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்லுகின்ற சொல்லுக்குத்தான் மரியாதை. அது மாதிரி நாம எழுத்துக்குத்தான் நம்மளுக்கு மரியாதை. இறைவனுடைய நாமத்தையும் இறைவனுடைய பாடல்களையும் நாம் தேவாரமும் திருவாசகம் எந்நேரமும் இங்கே பாடிக்கினே இருங்க. முடிந்தால் கேட்டுக்கொண்டிருங்கள், அது வரைக்கும் போதும். அபிராமி அந்தாதி இதை மாதிரி விஷயங்கள்லாம் நாம் இந்த நேரத்தில் எடுக்கிறதுக்கு சாலச் சிறந்தது என்று சொல்கிற மாதிரி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கல்வியால் நம்ம தடையாக இருந்து வந்த மனசில் இருந்து வந்த பிரச்சனை, உடல் தொந்தரவு அடிக்கடி பண்ணிட்டு இருக்குன்னா அதெல்லாம் விடுபட போகுது. பெரியவங்க உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ தவிர்த்து கொள்வது இந்த நேரத்தில் நல்லது. வெளியூர் பயணங்கள்லாம் போகாமல் இருக்கிறது இந்த நேரத்தில் நல்ல அனுகூலத்தை தரும். உடல் உபாதை தொந்தரவுலாம் இந்த நேரத்தில் ஏற்படும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா தை மாதம் அந்த இடத்துல சூரிய பகவானுடைய அஞ்சாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம்ம பூர்வ புண்ணியத்துக்கு சூரிய பகவான் வருவதும், சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் தொந்தரவான விஷயங்கள்லாம் உடல் தொந்தரவுலாம் கொடுக்கும். ரெண்டு என்பது உடல் அல்லவா, மனசல்லவா, குடும்பம் அல்லவா. அவர் உச்சம் பெறக்கூடிய காலத்தில் அந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் நடைபெறும். வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வதும், செல்வங்கள் சேர்கின்ற பாக்கியம். இந்த நேரத்தில் செல்வங்கள் சேரப்போதுங்க. திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரும். இதெல்லாம் பாக்கியத்தை இந்த நேரம் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயத்தையோ தேவையில்லாத உறவுகளிலோ நம்மளுக்கு சம்பந்தப்பட தேவையில்லை. இந்த நேரத்தில் அந்த உறவுகளில் நம்மளுக்கு மெய்ப்பட வேண்டும். கணவன் மனைவியில் உறவில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய காலம்.
கணவன் மனைவி தொந்தரவாகு சாமி ரொம்ப சண்டை போடுறாங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். மனசு சார்ந்த விஷயத்தில் வெளியூர் பயணங்கள்லாம் நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒரு குறைபாடு கிடையாது. இங்கே வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சுகபோகத்தை கொடுக்கும். வெளியாடு பிற பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ண போகிற சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் அனுகூலத்தை இந்த மாதம் ஏற்றித்தரும். நல்ல வியாபாரம்லாம் இருக்குது சுவாமி. இந்த ஃபுட்டு டெலிவரி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலை பெறுவது, இவங்களை இது மாதிரி வேலை செய்கிறவங்களை, மருந்து விற்பனை பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தை மாதம் உகந்த மாதமாகவும் ஏற்றம் தரக்கூடிய மாதம். இந்த ரசாயன உற்பத்தி பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு கூடுதல் அனுகூலத்தை பெற்று பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு. ஒரு பதினாறு தேதி வரைக்கும் பொறுமையோடு செயல்படுங்க. அதுவும் இல்லாமல் திருமண பந்தம் என்று சொல்கிறோம் இல்லை, திடீர் திருமணம், காதல் திருமணம் முக்கியமாக கைகூடக்கூடிய காலம் இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தொட்டதெல்லாம் வெற்றின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு திருமணம் எல்லாம் முடிஞ்சதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது எப்படி, அதுதான் சொல்கிறது, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிற மாதிரி இந்த தை மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். வழி கிடைச்சிட்டா போதாதான், நம்மளுக்கு காட்டை என்ன சொல்லலாம், திக்கு தெரியாத காட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த திக்கு தெரியாத காட்டிலேருந்து வெளிவந்து நாம் பெரிய முன்னேற்றத்தை காண போகிறோம். தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இனிமேல் வருகின்ற காலத்தில் எல்லாம் பெரிய பெரிய முயற்சினை தரப்போகுது. ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னா நம்மளுக்கு இந்த மாதம் எல்லாமே கிடைக்க போகுது. ஒரு வெற்றி கிடைக்க போகுதுன்னா அது இந்த மாதம் அனைத்துமே கிடைக்க போகுது. கல்வியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தாயார் உடல்நலம், தந்தையார் உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு சுபிட்சம், இல்லை இதுவரைக்கும் கிடைக்காத லக் அஷ்டலக்ஷ்மி யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரையோ அல்லது முருகப்பெருமானி, வள்ளி தெய்வ யானை, சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை வழிபடுங்க. எனக்கு தெரிஞ்ச வள்ளிமலை நீங்கள் இதெல்லாம் சென்று வரும் பொழுதெல்லாம் நான் திருமண பந்தம், திருமண தோஷத்தை இருக்கிறவங்களுக்கெல்லாம், குழந்தை பேர் இல்லாதவருக்கெல்லாம் ஒரே இடம் திருத்தணிகையும் வள்ளிமலையை சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனுகூலமான அமைப்பை பெற்று இந்த சஷ்டி தினத்தையோ இல்லையா கிருத்திகை தினத்தையோ நீங்கள் எடுத்துங்க. மாசத்துல ஒரு நாள் எடுத்துங்க. இறைவனுடைய நாமத்தையோ இறைவன் இருக்கக்கூடிய ஆலயம் என்று சொல்கிற மாதிரி அவங்க வாழ்ந்திருந்த இடத்தை நாம் சென்று வரும் பொழுதெல்லாம் இந்த நெகட்டிவ் திங்ஸ் அனைத்தும் பெற்று வெளியே சென்று விடும். அதனால தான் கோயிலில் அதுக்கு முன்னெல்லாம் திருமணத்தை வச்சாங்க. தோஷமாக இருக்குதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலில் இதுக்கு முன்னே தான் ஜாதகத்தெல்லாம் கட்டம் போட்டெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னே பேர் பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பாங்க. இறைவன் பாணியில் ஆலயத்தில் திருமணத்தை வச்சுட்டு வீட்டில் சாப்பாடு போட்டுருவாங்க.